மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகரில் வசித்து வரும் மஞ்சுளா என்ற தாய் தந்தை ஆதரவற்ற பெண் மீது தொடர்ச்சியாக நிகழ்ந்த மோசடி, பணத்திருட்டு மற்றும் கொலை மிரட்டல் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பதிமூன்று வயதிலிருந்தே கேரளாவில் வீட்டு வேலை செய்த மஞ்சுளா சம்பாதித்த பணத்தை முதலாளிகள் அவர்களின் வங்கிக் கணக்கில் சேமித்து வைத்திருந்தனர். திருமணம் செய்ய வேண்டி தமிழ்நாட்டில் உள்ள திருங்கணங்கூர் கிராமத்தை சேர்ந்த முருகேசன் மனைவி பார்வதி என்பவரின் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் திருமணம் முடிந்தது. கணவருடன் சங்கராபுரத்தில் வசித்து வந்தார். பார்வதி இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அவரது வீட்டு துணிப்பையில் இருந்த நாற்பதாயிரம் ரூபாய் பணம் திருடப்பட்டதாக மஞ்சுளா புகார் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து மருத்துவ செலவிற்காக வங்கிக் கணக்கிலிருந்த ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் எடுத்து தருவதாக கூறி பார்வதியும் அவரது தங்கை ராதாவும் ராதாவின் கணவர் அம்மாசியும் சேர்ந்து மொத்தமாக ஐம்பதாயிரம் ரூபாயை மோசடியாக எடுத்துக்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் பஞ்சாயத்தில் பேசப்பட்டபோது சம்பந்தப்பட்ட மூவரும் பணத்தை திருப்பித் தர ஒப்புக்கொண்டதாகவும் அதற்கு ஆறுமுகம் மகன் லோகு என்ற லோகநாதன் மாலை முரசு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் ஜாமீனேற்று பணத்தை வாங்கித்தர முன்வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பின்னர் மஞ்சுளா பணத்தை கேட்டபோது லோகநாதன் அநாகரிகமாக திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் மஞ்சுளா புகார் அளித்துள்ளார். இதையடுத்து சங்கராபுரம் காவல் நிலையத்தில் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மூவர் மீதும் லோகநாதன் மீதும் மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீண்டும் லோகநாதன் ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விட்டதால் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரிமாண்ட் கோரி மஞ்சுளா மறுபடியும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் லோகநாதன் போலீஸ் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறிக்கொண்டு தெனாவட்டாக சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார் என்பதும் மஞ்சுளா தரப்பின் குற்றச்சாட்டு இருந்த நிலையில் மஞ்சுளா கைக்குழந்தையுடன் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் நேரில் சென்று மனு அளித்து எஃப்ஐஆர் வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய, மோசடி செய்த பணத்தை மீட்டுத் தர நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் முருகன். நன்றி.